நம் அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக. இப்போ பார்த்தீங்கன்னா கல்கத்தாவிலிருந்து நம்ம வந்து சரக்கு வந்து ஷர்ட்டு வந்திருக்குங்க. மும்பை ஐட்டம், அதாவது வந்து மும்பை ஐட்டம் ஃபஸ்ட்டு குவாலிட்டி ஸ்வெர்கி கம்பெனி ஷர்ட்டுங்க. 999 ரூபா, 719 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட்டு 999 ரூபா வரைக்கும் இருக்குது. அந்த ஐட்டம் வந்து இப்போ வந்து உங்களுக்கு வந்து 199 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோங்க. ஆஃபர் ரேட்டில் வெறும் 199 ரூபா தாங்க. 719 ரூபாயிலிருந்து 999 ரூபா ஐட்டம் வரைக்கும் இருக்குது. பாக்ஸ் ஐட்டம் 5000 பீஸ் வந்திருக்குங்க. அந்த சரக்கை பார்த்துடலாங்க. எக்ஸ்எல்லு அந்த மாதிரி சைஸுங்க. எக்ஸ்எல்லு, எல்லு, எம்மு அந்த மாதிரி எல்லா சைஸும் இருக்குங்க. கலர்ஸ் பாருங்கள், ஃபினிஷிங் பாருங்கள், பக்காவாக இருக்கும். வெறும் 199 ரூபா தாங்க. 5000 சட்டை வந்திருக்குங்க. சைஸ் வந்து எம்மு, எல்லு, எக்ஸ்எல், XXL எல்லா சைஸுமே இருக்குது. 5000 சட்டை வந்திருக்குங்க. சீக்கிரமாக வாங்க. சட்டை தீர்ந்துருச்சுன்னா அப்புறம் நீங்கள் வந்து எதுவும் சொல்லாதீங்க. ஹெவி குவாலிட்டி, ஈஸியாக 500 ரூவாய்க்கு விற்கலாங்க. பாக்ஸ்லேயே 999 ரூபா போட்டிருக்குங்க. நீங்கள் ஈஸியாக வந்து 500 ரூபாய்க்கு ஈஸியாக சேல் பண்ணலாங்க. நல்ல ஹெவி குவாலிட்டிங்க, அருமையான குவாலிட்டி, ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டிங்க. ஸ்பெர்கி ரேட்டு பார்த்தீங்கன்னா 999. டிஸ்கவுண்ட் ரேட்டு வந்து வெறும் 199 ரூபாங்க. அதிகமான ரேட்டில் இருக்க, பிராண்டட் மார்க்கோடவே இருக்குது. 199 ரூபாங்க இதனுடைய விலை வந்து. அனைத்து சைஸுகளும் ஒரே ரேட்டு தான். எம்மு, எல்லு, எக்ஸ்எல்லு எல்லா சைஸும் ஒரே ரேட்டு தான். பிளேனு, செக்குடு, பிரிண்ட்டு, இந்த மாதிரி ஒயிட் ஷர்ட்டு பூரா வருங்க. எல்லாம் பிராண்டட் ஷர்ட்டு தான். நல்லா கம்பெனி ஷர்ட்டு, பார்த்தீங்கன்னாவே தெரியும் பாக்ஸ் எவ்வளோ பெருசு இருக்குன்னு. 999 ரூபா ஷர்ட்டு 199 ரூபாங்க. இப்போ சாம்பிள் கொஞ்சம் காமிச்சிருக்கேன். வாங்க ஸ்டாக் பார்த்துடலாம் பாருங்கள். இது பூரா ஸ்டாக் தான் பாருங்கள். இப்போ தான் பிரிக்கிறோம், இந்நேரத்துக்கு தான் பிரிக்கிறோம் பாருங்கள். ஸ்டாக்கு பூரா வந்துடுச்சு. 5000 சட்டை வந்திருக்குங்க. பாருங்கள் ஸ்டாக் பாருங்கள், பாருங்கள் ஸ்டாக்கு பாருங்க, ஸ்டாக் பாருங்க. பாருங்க, பார்த்தா பிரித்து உடச்சி அடுக்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் ஸ்டாக்குங்க. பிரித்து உடக்கி அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். 5999 ரூபா ஷர்ட்டு வெறும் 199 ரூபா. 5000 சர்ட்டு வந்திருக்குது பாருங்க. தம்பி எந்திரா பாருங்க, மூட்டை எத்தனை மூட்டை வந்திருக்குன்னு பாருங்க. யூடியூப்ல மூஞ்சி காட்டுறான். இந்த பசங்களாம் இப்போ பாருங்க, உடைச்சு மூட்டையை உடைக்க அவருக்கு வந்திருக்கானுங்க. இந்த பையன் மூட்டையை உடைக்க வந்திருக்கான், அந்த பையன் மூட்டையை உடைக்க வந்திருக்கான். பாருங்க மூட்டை எவ்வளோ மூட்டை இருக்குன்னு பாருங்க. 5000 சட்டை வந்திருக்குது. எல்லாம் நைட்டே உடைச்சு எல்லாம் ஏற்றிடுவோம். நாளையிலிருந்து விற்பனைக்கு வந்துடும். 999 ரூபா ஷர்ட்டு வெறும் 199 ரூபா ஆஃபர் ரேட்டுங்க. 5000 சட்டை வந்திருக்குது. சீக்கிரம் வாங்க. ஸ்டாக் தீர்ந்துச்சுன்னா கேட்காதீங்க. ஏகப்பட்ட சட்டை வந்திருக்குது. இதெல்லாம் உடனே நாளையிலிருந்து விற்பனைக்கு தயாராயிரும். சீக்கிரம் வாங்க. நன்றிங்க.